ராகுல் அண்ணா, இந்த கல்யாண மண்டபம் நிறுத்துங்க.
ஆ சரிம்மா.
கட்டி மேளம் கட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபே தஞ்சீவ சரதஸ்யுதம் மாங்கல்ய தாரண சுபமஸ்து சுபந்தோ தீர்க்கமாயு.
யமுனா, என்னடி உள்ள கெட்டி மேல சவுண்ட் கேக்குது? இல்ல இல்ல, எதுவும் நடக்காது. என் குரு எனக்கு கண்டிப்பா துரோகம் பண்ண மாட்டாரு. என் குரு பத்தி எனக்கு நல்லா தெரியும். உள்ள வேற என்னமோ தான் நடக்குது. என் குரு என்னை விட்டு போக மாட்டாரு, எனக்கு தெரியும். ஆமாண்டி யமுனா, உள்ள எதுவும் நடந்திருக்காது, நீ கவலைப்படாதடி. வா, நம்ம உள்ள போய் பார்ப்போம். உள்ள கண்டிப்பா எதுவும் நடந்திருக்காது.
யமுனா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் உள்ள நடந்திருக்காதுமா. நமக்கு குரு பத்தி நல்லா தெரியும்ல. அது மட்டும் இல்ல, உங்க அப்பாவும் உள்ளதானே இருக்காரு. அதனால எதுவும் நடந்திருக்காது. வா, நம்ம உள்ள போய் பார்ப்போம். சரி, இப்படியே நின்று எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? போங்க, உள்ள போய் பாருங்க. சரிங்கண்ணா. யமுனா, நீ வாமா, உள்ள எதுவும் நடந்திருக்காது, வா.
ஆ சரிங்கண்ணா. குரு.
டேய் குரு, என்னடா இதெல்லாம்? யமுனா.
ஏன் குரு, ஏன் என்ன ஏமாத்திட்டீங்க?
யமுனா, என்ன மன்னிச்சிடுமா.
ஏன் குரு, என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் திரும்பி வந்துருவேன்னு உங்களுக்கு தோணலையா?
ஐயோ யமுனா, இங்க என்னென்ன நடந்து தெரியுமா? நீ காணாம போனதுக்கு அப்புறம் இங்க என்னென்னமோ நடந்துருச்சு யமுனா. சத்தியமா சொல்றேன், என் மனசார நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல யமுனா. ப்ளீஸ் யமுனா, என்ன புரிஞ்சுக்கோமா.
இனிமே நான் உங்களை புரிஞ்சு என்ன பண்ண போறேன் குரு? ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல.
யமுனா ப்ளீஸ், நான் என்ன சொல்றேன்னு கேளுமா. இங்க என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க ப்ளீஸ் யமுனா. இங்க பாரு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு யமுனா. உனக்கு தெரியும்ல என்னை பத்தி. நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருப்பேன்னு உனக்கு தோணுதா? நீ சொல்லு.
சொல்லுங்க, என்ன நடந்தது?
டேய் குரு, இங்க பாரு, பொண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வரணும். அப்படி மட்டும் அவன் வரல, நாங்க என்ன முடிவு எடுக்கிறோமோ அந்த முடிவுக்கு நீ சம்மதம் சொல்லிதான் ஆகணும். புரியுதா? பா, என்னப்பா என்னப்பா பேசுறீங்க? பா, யமுனா வந்துருவாப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா. நான் யமுனாவை தேடி போறேன்ப்பா. எப்படா தேடி போற? இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்த நேரம் முடிஞ்சிடும். என் பையன் கல்யாணம்னு நான் சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லி ஊரையே கூட்டி வச்சிருக்கேன். இங்க பாரு, எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. உன் ஒருத்தனோட சந்தோஷத்துக்காக மட்டும்தான் எங்களுக்கு பிடிக்காத கல்யாணமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சம்மதிச்சு எல்லா சொந்தக்காரங்களுக்கும் பத்திரிக்கை வச்சு இன்னைக்கு ஊரையே கூட்டி வச்சு இங்க நிக்கிறேன் நான். என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்காது. அப்படி நான் அவமானப்பட்டுட்டேன், நானும் உங்க அம்மாவும் உயிரோட இருக்க மாட்டேன், பாத்துக்க.
ஆமா குரு, உங்க அப்பா சொல்றதா கரெக்ட். உங்க அப்பா சொல்ற மாதிரி சொந்தக்காரங்க எல்லாம் இங்க கூடி நிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கல்யாணம் நடக்கணும். அப்படி மட்டும் உன் கல்யாணம் நடக்கல, நானும் அப்பாவும் கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்டோம். ஆசாசியா உன்னை பெத்து வளர்த்து நீ எங்களுக்கு நல்லதா கொடுக்க போற. அதை நாங்க சந்தோஷமா வாங்கிக்கிறோம். போதுமா?
அம்மா என்னம்மா பேசுறீங்க? அப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, யமுனா வந்துருவாப்பா. யமுனா எங்கேயும் போயிருக்க மாட்டாப்பா. இங்கதான்ப்பா எங்கேயும் இருக்கணும். யாரும் சில சதி பண்ணதுனால அவ எங்கேயோ போயிருக்காப்பா. சத்தியமா சொல்றேன்ப்பா, யமுனாக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் தான்ப்பா. அவளுக்கு இஷ்டம் இல்லாமலாம் இல்லப்பா. இது யாரோட வற்புறுத்தலாலையும் எழுதியிருக்காப்பா. கொஞ்சம் பொறுங்கப்பா, யமுனா வந்துருவாப்பா. ப்ளீஸ்ப்பா, அம்மா ப்ளீஸ்மா.
இங்க பாரு குரு, உன்னை கஷ்டப்படுத்தணுங்கிறது எங்க ஆசை கிடையாது. ஆனா எங்களை கஷ்டப்படுத்துறாதுன்னு உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறோம். நம்ம சொந்தக்காரங்களும் இங்க இருக்காங்க. அவங்க முன்னாடிலாம் என்னையும் அப்பாவையும் அவமானப்பட வச்சிடாத சொல்லிட்டேன்.
சம்மந்தி கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். என் பொண்ணு இங்கதான் எங்கே இருப்பா. நான் கூட்டிட்டு வரேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்களேன். என்ன சம்மந்தி சொல்றீங்க? எதுக்கு வெயிட் பண்ண சொல்றீங்க? உங்க பொண்ணு எங்க இருக்காங்கன்னே தெரியல. அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள முகூர்த்த நேரம் முடிஞ்சு என் சொந்தக்காரங்க என் மூஞ்சில காரியை துப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன சம்மந்தி நீங்களே எப்படி பேசலாம் எப்படி? கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். இங்க பாருங்க சம்மந்தி, இப்ப வரைக்கும் நான் உங்களை சம்மந்தி தான் கூப்பிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, என் பையனுக்கு இப்ப இந்த மேடையில முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ளார கல்யாணம் நடந்தாகணும். அதுக்கு இன்னொரு வழி இருக்கு, அதை நீங்க செய்யுங்கன்ற. என்ன சொல்றீங்க சம்மந்தி? அதான் உங்க சின்ன பொண்ணு இருக்கால, அவளை என் பையனுக்கு கட்டி வைங்கன்ற. ஏன்னா நான் ஊரையே கூட்டி என் பையனுக்கு கல்யாணம்னு இங்க கூட்டி வச்சிருக்கேன். இவங்க முன்னாடி எல்லாம் என்னால அசிங்கப்பட முடியாது. என் பையனுக்கு உங்க சின்ன பொண்ணை கட்டி வைங்கன்னு சொல்றேன். பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? என்னப்பா பேசுறீங்க? பா தேவையில்லாம பேசாதீங்கப்பா. மனசுல நான் ஒருத்தி நினைச்சிட்டேன்ப்பா. அவ கூட தான்ப்பா வாழணும்னு நினைக்கிறேன். தேவையில்லாம இன்னொருத்தி கழுத்துல தாலியை கட்ட எனக்கு விருப்பம் இல்லப்பா. தயவு செஞ்சு அப்படி மட்டும் பேசாதீங்கப்பா. சரிப்பா குரு, நீ உன் சந்தோஷத்தை மட்டும் பாரு. ஏன்னா இதோ இப்ப இந்த மண்டபம் வரைக்கும் நிக்கிறோம் பத்தியா வந்து, இதுவும் உன் சந்தோஷத்துக்காக தான் வந்து நிக்கிறோம். ஆனா இங்க எங்களுக்கு ஒரு அவமானம் நடக்க போகுதுன்னு சொல்றேன், அது உனக்கு பெருசா தெரியல. நாங்க அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற பாரு. உன்னை பெற்றதுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்ப்பா.
எப்படா குரு இப்படி நீ மாறின? நாங்க அவமானப்பட்டு இங்க அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னாலும் பரவாயில்ல, உனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம் இல்ல? உன் அப்பா மனசை இப்படி வேதனைப்படுத்துறியே, நீ எல்லாம் ஒரு நல்ல பிள்ளையாடா?
ப்ளீஸ்மா கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. யமுனா வந்துருவாம்மா. தயவு செஞ்சு எனக்காக கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. எனக்கு உங்களையும் அப்பாவையும் அவமானப்படுத்தணுன்ற எண்ணம்லாம் இல்லைம்மா. ஆனா எனக்கு அவதமா வாழ்க்கை, அதுக்காக தான் கேட்குறேன். கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. யமுனா வந்துருவோம்மா. எனக்கும் மாமாக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா. நாங்க போய் யமுனாவை கூட்டிட்டு வந்துடுறோம்.
அது சரிடா, எவ்வளவு நடந்தாலும் பரவாயில்ல, உன் சந்தோஷம் முக்கியம் நீ நினைக்கிற, அப்படியே இருந்துக்கடா. ஆனா இந்த அப்பாவையும் அம்மாவையும் இன்னியோட தலை முழுகிடு, மறந்துடா. உனக்கு ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கிறதையே நீ மறந்து அவங்க செத்துட்டாங்கன்னு முடிவு பண்ணிடு. வீட்டுக்கு போனதும், கல்யாணம் முடிஞ்சு நீ வீட்டுக்கு போனதும் எங்க போட்டோவுக்கு மாலை போட்டு சந்தோஷமா இரு. போ, போய் உன் வாழ்க்கையை சந்தோஷமா தொடங்கு.
அம்மா ஏம்மா தேவையில்லாததெல்லாம் பேசுறீங்க? ப்ளீஸ்மா, அப்பா ப்ளீஸ்ப்பா, கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. யமுனா வந்துருவாப்பா, ப்ளீஸ்ப்பா. குரு, நீ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாங்க முடிவு எடுத்துட்டோம். எங்க மானம் போகக்கூடாதுன்னு நீ நினைச்சினா நாங்க எடுத்த முடிவுக்கு நீ சம்மதிக்கணும். சம்மதிச்சா மட்டும்தான் நாங்க மானத்தோட வாழ முடியும். பாத்துக்க.
சம்மந்தி, நீங்க தான் சொல்லணும். இப்போ நாங்க உங்க வீட்டுல தான் பொண்ணு எடுக்கிறோம். நீங்க அதை கொஞ்சம் யோசிக்கலாமே. உங்க பெரிய பொண்ணு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு கல்யாண மண்டபத்தை விட்டு ஓடிட்டாங்க. இனிமே அந்த பொண்ணுக்காக நாங்க வெயிட் பண்ணியிருந்து என் பையனோட வாழ்க்கையை கெடுக்க விரும்பல. அதனால உங்க சின்ன பொண்ணு என் பையனுக்கு கட்டி கொடுங்க. <laughs> அது சரி, பிளானு எல்லாமே நான் நினைச்ச மாதிரி கணக்கச்சிதமா நடக்குது. <laughs> அது சரி, சம்மந்தி வீட்டுக்காரங்க சும்மா சொல்லக்கூடாது, நடிப்புல பிச்சு உதறாங்களே. நான் என்ன சொல்லி கொடுத்தனோ அதை அச்சு பிசறாம நடிக்கிறாங்க. சூப்பர். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பொண்ணுக்கும் குருவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. <laughs> அதை பார்க்குற யமுனோ அப்படியே துடி துடிச்சு செத்து போகணும். அப்படியே அணு அணுவோ செத்து போகணும். அவ மட்டும் இல்லை, இந்தா இங்க நிக்கிறான் பார், இந்த ஆளும் சாகணும். இவங்க ரெண்டு பேர் செத்தாதான் மொத்த சொத்துக்கும் அதிபதியும் நானும் என் பொண்ணும் இருக்க முடியும். நாங்க ராணிங்களா வாழணும். இவங்க இருக்கிற வரைக்கும் எங்களை ராணிங்களா வாழவே விட மாட்டாங்க. என்ன சம்பந்தி இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? நாங்க இப்பவும் உங்க வீட்டு பொண்ணு தானே கேக்குறோம்.
என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணு வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினைக்கும் போது நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? நானும் என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறத தவிர வேற வழி இல்லை. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அது படியே நடத்துங்க, நடத்துங்க, ஆ நடத்துங்க. ஆ அம்மா, யமுனா. அங்கிள், அங்கிள் என்னாச்சு அங்கிள் உங்களுக்கு? அங்கிள், அங்கிள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை அங்கிள், நீங்க கவலைப்படாதீங்க. வாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன் அங்கிள்.
இங்க பாரு குரு, அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களா பாத்துப்பாங்க. நீ இப்ப மாப்பிள போய் மணமேடையில உட்காரு போ. இங்க பாருங்க சம்பந்திமா, உங்க பொண்ணு சின்ன பொண்ணு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வாங்க. முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள நீ தாலியை கட்டி ஆகணும், போங்க.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? மாமா நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்கம்மா. இப்படி கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம கல்யாணம் நடக்கணும்ன்றீங்க?
குரு, நீ என்ன ஐடியா பண்றேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, நீ நினைக்கிறது நடக்காது. இப்ப இங்க நாங்க நினைக்கிறதா நடக்கணும். அப்படி மட்டும் நடக்கல, உங்க மாமா இல்ல உங்க அப்பாவும் நானும் இந்த நிலைமையில தான் இருப்போம். அவராவது நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, நாங்க நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு மொத்தமா போய் சேர்ந்துருவோம். பரவாயில்லையா? போய் சேர்ந்துட்டுமா சொல்லு.
அம்மா இப்போ உங்களுக்கு என்ன? நான் இவங்க ரெண்டாவது பொண்ணு கழுத்தா தாலியை கட்டணும், அவ்வளவுதானே? கட்டுறேன். தயவு செஞ்சு வார்த்தையால யாரையும் கொன்னுடாதீங்க. மாப்பிள்ள நீங்க கல்யாணத்தை நடத்துங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன மாமா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது மாமா, இருங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்க சொல்றேன் மாமா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
இப்ப சொல்லு யமுனா, என்னால என்ன பண்ண முடியும் நீ சொல்லு.
புரியுது குரு, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. கவலைப்படாதீங்க, நான் உங்களை தப்பா நினைக்க மாட்டேன். அந்த இடத்துல அந்த சூழ்நிலையில யாரா இருந்தாலும் இப்படிதான் நடந்துக்கணும். நீங்க கரெக்டா தான் நடந்துக்கிட்டீங்க. நல்லா இருங்க குரு. பவி, இது நாள் வரைக்கும் நீ எனக்கு தங்கச்சியா நடந்துக்கிட்டதே இல்லை. ஆனா நான் உனக்கு ஒரு நல்ல அக்காவா தான் நடந்துக்கிட்டேன். அது உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து வேணாம், நீ ஃபீல் பண்ண மாட்டேன்னு தெரியும், ஃபீல் பண்ணவும் வேணாம். இப்போ என்கிட்ட இருந்து என்னோட சுடிதாரோ இல்லை சாரியோ என்கிட்ட எந்த ஒரு பொருள் நான் வாங்கினாலும் அதை எதனா ஒரு வகையில நீ அடையணும்னு நினைப்ப. <laughs> இப்போ அது போலதான் என் குரு உனக்கு வந்துட்டாரு. சாரி, மன்னிச்சிரு. இனிமே நான் என் குருன்னு சொல்ல மாட்டேன். இனிமே அவரு உன்னோட குரு. இனிமே என்கிட்ட இருந்து உனக்கு பிடுங்கிறதுக்கு எதுவுமே இல்லை பவி. இப்ப நான் கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லாத அனாதை தான். இனிமேல என்கிட்ட எதுவுமே இல்லை பவி. என்னை விட்டுடுங்க. இனிமே நான் எங்கேயாவது எப்படியாவது இருந்துக்கிறேன், சரியா? நீ நல்லா இரு பவி. இங்க பாரு, இது நாள் வரைக்கும் நீ எப்படி இருந்தியோ இனிமே உன்னை நீ மாத்திக்க. குரு உண்மையில ரொம்ப நல்லவர். அவரு யாருக்குமே கெடுதல் நினைக்கணும்னு நினைக்கவே மாட்டாரு. இங்க பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ சுயமா யோசிக்கணும். யோசி, யார் சொல் பேச்சையும் கேட்டு அதுபடி நடக்காத, சரியா பவி? குரு, உங்களுக்கு இனி எந்த குற்ற உணர்ச்சியும் வேணாம். என்ன சொல்லணும்னா, இந்த கல்யாணம் நடந்ததுல எனக்கும் சந்தோஷம்தான். என் தங்கச்சிக்கு உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளைய தவிர வேற யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதனால என் தங்கச்சி ரொம்ப கொடுத்து வச்சவன். எனக்கு தெரியும், நான் எப்பவுமே துரதிருஷ்டசாலி தான். இது நான் அப்பவே தெரிஞ்சவதான். ஆனாலும் கொஞ்ச நாளா பேராசைப்பட்டுட்டேன், அதான், வேற ஒன்றும் இல்லை. இனிமே ஆசைலாம் போச்சு. இனிமே ஆசை என்கிட்ட எதுவுமே இல்லை.
யமுனா ப்ளீஸ் யமுனா.
குரு, நான் தான் சொல்றேன்ல, இங்க பாருங்க, எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என் தங்கச்சியை நல்லபடியா பார்த்துக்கோங்க. பவி, இந்த அக்காக்காக ஒன்னே ஒன்று செய்வியா? ம், சொல்லு. பரவாயில்லையே, நான் கேட்டா என்ன உனக்கெல்லாம் நான் என்ன செய்யணும்னு கேட்பியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சொல்லுன்னு சொல்றேன். என்ன ஒரே ஒரு வாட்டி அக்கான்னு கூப்பிடுறியா? யமுனாக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. நான் அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு உன்னை நிறைய வகையில காயப்படுத்திருக்கேன். என்ன மன்னிச்சிருக்கா. இப்ப கூட உன் வாழ்க்கையை நான் தட்டி பறிச்சிட்டேன். எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்க்கா. சிச்சி, நீ என்ன தப்பு பண்ண? நீ என்ன தப்பு பண்ண? நீ எந்த தப்பு பண்ணல. உனக்கும் இது ஒரு சூழ்நிலை தான். பரவாயில்ல குரு, என் தங்கச்சி நல்லபடியா பார்த்துக்கோங்க, நல்லபடியா பார்த்துக்கோங்க. ஆமா, அப்பா அப்பா எங்க? அப்பா எங்க?
யமுனா, அது வந்து இங்க நடந்த இந்த இன்சிடென்ட்னால மாமாக்கு அட்டாக் வந்துருச்சு.
என்ன என்ன குரு சொல்றீங்க? அப்பாக்கு அட்டாக் வந்துருச்சான்? இப்ப அப்பா எங்க? எங்கங்க இப்ப அப்பா எங்க?
அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், அன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். இதோ இப்போ நாங்களும் அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
அப்பா அப்பா, நான் அப்பாவை பார்க்கணும்.
ஏய் குரு, என்னடா இதெல்லாம்? இல்லை என்னன்னு கேட்குறேன். அவன் வாயை திறக்க மாட்டான் மச்சான். ஏன்னா அவருக்கு தான் இப்போ நல்ல லைஃப் கிடைச்சிருச்சுல, அதான் வாயை திறக்க மாட்டார் அவரு. டேய் அஜய், என்ன சொல்றது கொஞ்சம் கேளுடா. நான் அப்படிப்பட்டவனாடா? ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏய் நிறுத்துடா. ஏன்டா வேற எப்படிடா பேச சொல்ற? நரேன், நான் வேணும்னு எதுவும் பண்ணலடா. இங்க அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சுடா. அதனாலதான் நான் இவ கழுத்தை தாலி கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. என்னை மன்னிச்சிருங்கடா. டேய் அது மட்டும் இல்ல, உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனாலதான் எல்லாருமே மண்டபத்தை விட்டு போயிட்டீங்க, நீங்க யாருமே இல்லை. அதை பயன்படுத்தி தான் யமுனாவை கடத்திட்டாங்கடா. யமுனா இல்லாத நேரம் இங்க எங்க அம்மா அப்பா எல்லாருமா சேர்ந்து என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டாங்கடா. நான் என்னடா பண்ண முடியும்? கொஞ்சம் என் சுச்சுவேஷனை புரிஞ்சு பேசுங்கடா. குரு, என்னதான் உன் சுச்சுவேஷன் அப்படி இருந்தாலும் கொஞ்சம் நீ போராடி இருக்கலாம்ல. இப்ப யமுனா வாழ்க்கை போயிடுச்சுடா.
யமுனா சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கானா. இப்பதான் அவ கொஞ்ச நாளா சந்தோஷமா இருந்தா. இனிமேல அவ வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போதுன்னு நாங்க நினைச்ச நேரத்துல இப்படி பண்ணிட்டீங்களேண்ணா.
ஐயோ, நான் சொல்றது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்களேன். ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க? நான் அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ண முடியும்? நீங்களும் யாரும் கூட இல்லல்ல. ஆமா, இங்க அந்த பொண்ணு நின்னுட்டு இருந்தாலே அந்த பொண்ணு காணும். இவங்க என்ன சண்டை போட்டுட்டு இருக்காங்க? அந்த பொண்ணு எங்க போனா? ஐயோ, அந்த பொண்ணு அங்க போயிட்டு இருக்காளே. இவங்களும் இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் அம்மா நில்லுமா. ஐயோ, இந்த பொண்ணு பேர் வேற தெரியலையே. ஏமா?
காதல் பிரிவென்றால் உள்ளம் துடிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே.
ஐயோ ஏன் இந்த சாபம், எல்லாம் என்றோ நான் செய்த பாவம்.
ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. இந்தம்மா பொண்ணு. ஐயோ, இந்த பொண்ணு பேர் வேற மறந்துட்டேனே, என்னமோ ஆச்சு. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இந்த பொண்ணு பேர் யமுனா. யமுனா இங்க பாருங்க. யமுனா இங்க பாருங்க. ஹலோ, என்ன இவங்க கூப்பிட கூட போயிட்டே இருக்காங்க. ஹலோ யமுனா கொஞ்சம் நில்லுங்க. Hello excuse me. ஐயோ, இந்த பொண்ணு எதனா தப்பான முடிவு எடுக்க போகுது. இவங்க வேற உள்ள நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு யாருமே கவனிக்கலையே. ஹலோ யமுனா, ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஹலோ யமுனா நில்லுங்க. என்னங்க கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்கீங்க?
அவ்வளவுதான் இல்ல, எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல. இனிமே எனக்குன்னு யாருமே இல்லைல்ல. நான் இப்போ ஒரு அனாதை இல்ல. எனக்கு தெரியும், சின்ன வயசுல இருந்தே நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்காது. எனக்கு தெரியும், நான் ஒரு துரதிருஷ்டசாலி. என் அம்மா என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருந்தாங்க தெரியுமா? நான் அவங்கள ரொம்ப நேசிச்சேன். ஆனா போயிட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க. அடுத்ததான் என் அப்பாவை ரொம்ப நேசிச்சேன். ஆனா என் அப்பா என் பக்கத்துலயே இல்லை, வெளிநாட்டிலேயே இருந்துட்டாங்க. எப்பெல்லாம் வருவாங்களோ அப்பெல்லாம் பார்த்து பார்த்து கட்டி பிடிச்சி ரசிச்சு பாசத்தை கொட்டிப்பேன். அடுத்ததான் என் லைஃப்ல வந்தவர் தான் குரு. நான் அப்பவே சொன்னேன், எனக்கு வேணாம். ஏன்னா நான் ரொம்ப துரதிருஷ்டசாலி. எனக்கு ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்காதுன்னு நான் அப்பவே சொன்னேன். அவர் தான் கேட்கல. இந்த இப்ப நடந்துருச்சுல்ல, எனக்கு குருவும் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல. இனிமே நான் அவரை பத்தி நினைக்கிறது தப்பு. நினைக்கிறது மட்டும் இல்லை, அவரை பத்தி நான் பேசக்கூடாது, அதுவே தப்பு. இப்ப அவரு அடுத்தவளோட புருஷன், அவரை பத்தி நான் பேசக்கூடாது. எனக்குன்னு இப்ப இருக்கிற ஒரே ஜீவன் என் அப்பா தான். அவரை இப்ப என்கிட்ட பேசுற நிலைமையில இல்லைல்ல. இப்ப நான் ஒரு அனாதை தான் இல்ல, அவ்வளவுதான். என் லைஃப் மொத்தமா முடிஞ்சிருச்சு. இனிமே நாளா வாழ்றதே வேஸ்ட். ஏன்னா எனக்குன்னு இனிமே யாருமே இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல. என் அப்பா மட்டும்தான் இருக்காங்க. அவரும் இப்ப பேசக்கூடிய நிலைமையில இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் ஏன் உயிரோட இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே என்னை பார்க்க அருவருப்பா இருக்கு. நான் ஒரு துரதிருஷ்டசாலி. நானும் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது.
சேச்சா, என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க? அப்படிலாம் இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, நீங்க ஏன் இப்படிலாம் யோசிக்கிறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்ல. இங்க பாருங்க, எனக்கு உங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க லைஃப் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. பட் நீங்க ஃபீல் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் யமுனா, ஃபீல் பண்ணாதீங்க.
என்னோட லைஃப் மொத்தமா முடிஞ்சிருச்சு. இனிமே லைஃப் ஏது, லைஃப்ங்கிறதே போயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. எனக்கு லைஃபே இல்லை, முடிஞ்சிருச்சு. என் அப்பா மட்டும்தான். அவர் இப்போ என்கிட்ட பேசுவாரா? அவர் இனிமேல் என்கிட்ட பேசினா உயிரோடவே இருக்க மாட்டார். நான் என் அப்பா கூட கூட போகக்கூடாது. என் அப்பாவை விட்டுட்டு தனியாக எங்கேயாவது போயிடணும். இல்லை உயிரோடவே இருக்கக்கூடாது. நான் உயிரோட இருந்தேன்னா என் அப்பா உயிரோட இருக்க முடியாது. அட்லீஸ்ட் என் அப்பாவாவது சந்தோஷமா இருக்கணும்ல. ஆமா, என் அப்பா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நான் இல்லாம இருக்கணும். அதான் கரெக்ட். ஆமா, அதான் கரெக்ட்.
என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க? இங்க பாருங்க யமுனா, நான் சொல்றது கேளுங்களேன். இங்க பாருங்க, இப்ப நீங்க முதல்ல உங்க அப்பா போய் பாருங்க, அப்பாவை பாருங்க, அவர்கிட்ட நீங்க பேசுங்க. அப்பதான் அவருக்கு உடம்பு சரியாகும். சொன்னா கேளுங்க யமுனா, நீங்க இப்ப இந்த மாதிரிலாம் யோசிக்கிறது ரொம்ப தப்பு.
இல்லை இல்லை, நான் போய் அப்பாவை பார்க்கக்கூடாது. என் அப்பாவை நான் பார்த்தா என் அப்பாவும் செத்துருவாரு. நான் பார்க்க மாட்டேன். வேண்டாம், நான் போய் என் அப்பாவை பார்க்க மாட்டேன். என் அப்பா உயிரோட இருக்கணும். என் அப்பா உயிரோட இருக்கணும். என் அப்பா உயிரோட இருக்கணும். அவர் சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருப்பாருல்ல.
எங்க யமுனா?
என் அப்பாவாவது சந்தோஷமா இருக்கணும். ஆமா, என் அப்பாவாவது சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கணும். இருப்பாரு. நான் அவரை பார்க்காம இருந்தேன்னா அவராவது சந்தோஷமா இருப்பாரு.
தாங்காத பாரம் நான் தாங்கும் போதும் என தாங்கும் தூணாக நீதானடி.
சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி, என்ன சொல்லி பாடும் இந்த கிளி, இந்த குரல் கேட்டுதான்.
சாரி சாரி சார், நான் ஏதோ நினப்புல என்னை மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
It's okay, no problem. இங்க பாருங்க யமுனா, நீங்க இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க. நான் சொன்னா கேளுங்க. முதல்ல போய் ஹாஸ்பிட்டலில் போய் உங்க அப்பாவை பாருங்க. வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன். வாங்க யமுனா.
இல்லை சார் வேண்டாம், என் அப்பாவை நான் பார்க்கக்கூடாது. என் அப்பாவை நான் பார்த்தா அவரும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க சார். வேண்டாம், நான் எங்கேயாவது போகிறேன்.
இங்க பாருங்க யமுனா, ஸ்டூபிட் மாதிரி பேசாதீங்க. நீங்க படிச்ச பொண்ணு தானே, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ நம்ம லைஃப்ல ஒன்று ரெண்டு இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா நம்ம லைஃப் ஃபுல்லா இப்படிதான் இருக்கும்னு அர்த்தமா என்ன? அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது உங்களுக்கு வரக்கூடாதுன்னு இருந்திருக்கு, அதனாலதான் அது தட்டி போயிருக்கு. அப்ப இதை விட நல்லதா ஒரு பொருள் உங்க கைக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு வெளியில வாங்க.
அந்த இடத்துல நின்று சொல்லும்போது ஈஸியாக தாங்க இருக்கும். இங்கே நின்று இதை அனுபவிச்சு பார்த்தாதான் அதோட வலி வேதனை என்னன்னு தெரியும்.
இங்க பாருங்க அம்மா, உங்களோட பெயின் என்னன்னு என்னால நல்லாவே உணர முடியுது. அதுக்காக அந்த பெயினை நினைச்சு நம்ம வழியில துடிச்சிட்டு இருக்கிறத விட அந்த பெயினை போக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதை விட்டுட்டு எனக்கு வலிக்குதே வலிக்குதுன்னு உட்காந்து அழுது புலம்பிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வலியை போக்க அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. போய் முதல்ல உங்க அப்பாவை பாருங்க. உங்க அப்பா இப்ப எவ்வளவு துடிச்சிருப்பாரு. போங்க, போய் முதல்ல உங்க அப்பாவை பாருங்க. உங்க அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லுங்க, போங்க. அது மட்டும் இல்ல, இப்போ உங்க அப்பாவும் உங்களை பத்தி தான் நினைச்சிருப்பாரு. உங்களை பத்தி நினைச்சுதான் அவருக்கு அட்டாக்கே வந்திருக்கு. ஸோ அவர் உங்களை பார்த்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு கியூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சொன்ன கேளுங்க அம்மா, வாங்க நான் கூட்டிட்டு போறேன். இங்க பாருங்க அம்மா, நான் இந்தியாவுக்கு வந்து பார்த்த முதல் பர்சனே நீங்க தான். உங்களுடைய பாஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியாது. அதுக்காக உங்க ஃபியூச்சர் இதுதான் நான் சொல்ல போற ஆளும் கிடையாது. இப்ப இருக்கிற ப்ரெசென்ட்டை பார்த்துட்டு உங்க லைஃபை நடத்துங்க. ஓகே, ப்ளீஸ் சொன்னா கேளுங்க. வாங்க முதல்ல போய் உங்க அப்பாவை பார்ப்போம். நீங்க போயிட்டா உங்க அப்பா நிம்மதியா இருப்பாரா? எதை வச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்க பேசுறதை வச்சு பார்க்கும்போது உங்க அப்பாவுக்கு உங்க மேல எவ்வளவு பாசம் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கும் அவர் மேல நிறைய பாசம் இருக்குன்னு நல்லாவே புரியுது. இப்ப நீங்க போயிடணும் போயிடணுன்றீங்க. நீங்க செத்து போயிட்டா உங்க அப்பா நிம்மதியா சந்தோஷமா இருப்பாரா என்ன? அவரு தான் பொண்ணு நம்மளே கொண்டுட்டோமேன்னு அந்த வலியிலும் வேதனையிலும் நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா செத்துருவாரு. அப்படி அவரை சாகடிக்க நீங்க தயார்னா போங்க, போய் இப்பவே செத்துருங்க, போங்க.
ஆமால, அப்பா வலியில வேதனையில துடிப்பாங்கல்ல, நான் இல்லைன்னா?
கண்டிப்பா துடிப்பாரு. இங்க பாருங்க அம்மா, நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆளான்னு எனக்கு தெரியாது. அஸ் அ ஃப்ரெண்டா இந்தியாவுக்கு வந்து பார்த்த மொதல் பர்சன் நீங்க தான். அந்த ஒரு உரிமையில சொல்றேன், அஸ் அ ஃப்ரெண்டா சொல்றேன். நீங்க உங்க எண்ணத்தை மாத்திக்கிட்டு முதல்ல போய் உங்க அப்பாவை பாருங்க. இங்க நடந்தது இதோட விட்டுருங்க, அவ்வளவுதான். குரு அவரோட லைஃபை பார்த்துக்கிட்டாரு. இனி நீங்க உங்களோட லைஃபை பாருங்க, போங்க. அடுத்து என்னவோ அதை பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க அவரை நினைச்சுக்கிட்டு உங்க நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு உங்க அப்பாவோட நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு வாழ்றதை விட அதை மறந்துட்டு போய் உங்க அப்பா கூட சந்தோஷமா இருங்க, போங்க.
Thanks sir. நான் இப்போ தப்பான முடிவெடுக்க இருந்தேன்ல, என்ன மன்னிச்சிடுங்க சார். நான் என் அப்பாவை பார்க்கணும். நான் என் அப்பா கூட இருந்தால் தான் என் அப்பா நிம்மதியாக இருப்பார். ஆமாம், என் அப்பா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். அவரோட கடைசி காலம் நல்லபடியாக இருக்கணும். அவர் ஒரு ஒரு நாள் வேதனையில துடிக்கக்கூடாது. நான் தப்பான முடிவெடுக்க இருந்தேன், என்ன மன்னிச்சிடுங்க சார்.
சாரி, என்கிட்ட கேட்காதீங்க. போய் உங்க அப்பாவை பார்த்து உங்க அப்பா கிட்ட பேசுங்க, அது போதும். வாங்க போலாமா?
ம், கண்டிப்பாக சார், போகலாம்.
வெரி குட், இப்பதான் கரெக்டா யோசிக்கிறீங்க. வாங்க போ.
தொடுவானம் தொடுவானம் இந்த அழகுகள் தொடும் வானம். தொலை தூரம் தொலை தூரம் தினம் கனவுகள் நடை போடும்.
துணையாக நானும் வருவேனே.
சத்தியமாய பக்கத்துல நீ இருந்தாலும் குளிரா மாறுமே.
ஆக.